Let the world hear his word.
உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். ஏசாயா 54வது அதிகாரம் 13வது வசனம். நெதர்லாந்தின் ஒரு பட்டணத்தில் மக்கள் கண்ட இடமெல்லாம் குப்பைகளை வீசினார்கள். அது சரி செய்ய முடியாத ஒரு பிரச்சனையாக இருந்தது. ஆகவே அந்த பட்டணத்தின் தெருக்களில் குப்பையை வீசுபவர்களுக்கு விதிக்கப்படும் அபராதம் இருமடங்காக்கப்பட்டது. மேலும் குப்பைகளை அகற்றும் ஆட்களும் அதிகமாக நியமிக்கப்பட்டார்கள். தெருக்களில் குப்பை போடுபவர்களை கண்காணிக்க கண்காணிகள் நியமிக்கப்பட்டார்கள். ஆனாலும் எந்தவித பிரயோஜனமும் இல்லாமற் போனது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண ஒருவர் ஒரு ஆலோசனையை கூறினார். என்னவென்றால், குப்பை போடுபவர்களை அபராதம் விதித்து தண்டிப்பதை விட குப்பைகளை அதற்கென்று வைக்கப்பட்டிருக்கும் குப்பை தொட்டிகளில் போடும்போது அவர்களை பாராட்டி ஒரு நாணயம் விநியோகிக்கும்படி அந்த குப்பை தொட்டியை வடிவமைக்கலாம் என்று அவர் கூறினார். ஆனால் அந்த ஆலோசனை நன்றாக இருந்தாலும் அதிக செலவாகும் ஒரு திட்டமாக இருந்தது. எனவே அது கைவிடப்பட்டது. ஆனால் அந்த திட்டம் பணச்செலவு இல்லாத மற்றொரு திட்டத்திற்கு வழிவகுத்தது. அதன்படி குப்பைகளை அதற்கென்று வைக்கப்பட்டிருந்த குப்பை தொட்டியில் போடும்போது ஒரு ஜோக் பிளே ஆகும்படி அந்த குப்பை தொட்டியில் ஏராளமான ஜோக்குகள் ரெக்கார்ட் பண்ணி வைக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு குப்பை தொட்டிகளிலும் வெவ்வேறு ஜோக்குகள் வரும்படி அந்த குப்பை தொட்டிகள் ஆயத்தம் செய்யப்பட்டன. 2 வாரத்திற்கு ஒரு முறை புதிது புதிதாக ஜோக்குகள் மாற்றப்பட்டன. குப்பை தொட்டிகளிலிருந்து கிடைத்த நகைச்சுவையினால் கவரப்பட்ட அந்த பட்டணத்து வாசிகள் அனைவரும் குப்பையை சரியாக போய் குப்பை தொட்டியிலே போட்டார்கள். பட்டணம் மிகுந்த சுத்தமாக மாறிப்போனது. ஆம் பிரியமானவர்களே, தண்டனை கொடுத்து ஒரு செயலை செய்ய வைப்பதை விட அவர்களை பாராட்டி அந்த செயலை செய்ய வைப்பது மிகவும் எளியது. நம் வீட்டில் உள்ள பிள்ளைகள் தீய செயல்களை செய்யும் போது அவர்களை அதிகமாக தண்டிப்பதை விட அவர்கள் நற்செயல்கள் செய்யும் போது அவர்களை பாராட்டி சிறிய வெகுமதிகளை கொடுத்தால் அவர்கள் நற்செயல்களை செய்யும்படி மென்மேலும் தூண்டப்படுவார்கள். அவர்கள் தவறு செய்வது தானாக குறைந்துவிடும். இந்த முறையை பின்பற்றினால் பிள்ளைகளை நல்ல முறையிலே எளிதாக வளர்க்கலாம். ஆம் பிரியமானவர்களே, பிள்ளைகள் தேவனால் ஆசீர்வாதமாக நமக்கு கொடுக்கப்படுகிறார்கள். நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று தேவன் ஆதாம் ஏவாளுக்கு கட்டளையிட்டார். பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்று வேதம் கூறுகிறது. ஆகவே கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட பிள்ளைகளை அவருக்காக வளர்ப்பது நம்முடைய கடமை. நம் பிள்ளைகள் வளரும் போது அவர்களுக்கு நல்ல ஆவிக்குரிய போஷாக்கும் வழி நடத்துதலும் அவர்களுக்கு அவசியம். அவர்கள் ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக வளர்க்கப்பட வேண்டும். நம் பிள்ளைகளுக்கு நல்ல பாதுகாப்பு கொடுப்பது நம்முடைய கடமை. அன்னாளின் ஜெபத்தை கேட்டு தேவன் அன்னாளுக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தார். சில காலம்தான் அந்த குழந்தை சாமுவேல் அன்னாளிடம் வளர்ந்தது. அதற்கு பின்பு தான் செய்த பொருத்தனையின்படி தேவ ஆலயத்திலேயே சாமுவேல் வளரும்படி சாமுவேலை தேவாலயத்திலே கொண்டு வந்து விட்டார்கள். சாமுவேல் மிகுந்த ஒழுக்கத்தோடும் தேவ குரல் கேட்கும் குழந்தையாகவும் வளர்ந்தார். சாமுவேல் அவ்வாறு வளர்ந்தபடியால் இஸ்ரவேல் தேசத்திற்கே மிகப்பெரிய ஆசீர்வாதமாக இருந்தார். அவர் தீர்க்கதரிசியாகவும் நியாயாதிபதியாகவும் இஸ்ரவேலை 40 ஆண்டுகள் சிறப்பாக வழி நடத்தினார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நமக்கு தந்த பிள்ளைகளை ஜெபத்தோடும் ஞானத்தோடும் வழி நடத்துவோம். அப்பொழுது அவர்களுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். God bless you. Have a good day.